முருகரின் ஆறு படைவீடுகளின் அற்புதங்களை சிறுகதையாக பார்ப்போம். முதற்படை வீடு திருப்பரங்குன்றம். குன்றத்தில் குடியிருக்கும் குமரா, உன் நாமம் திருமகள் மருமகனே, திருப்பரங்குன்ற வாசனை தேவேந்திர பெண்ணான தெய்வயானை மணவாளனே. முதற்படை வீடே உன் அழகே உள்ளத்தில் மகிழ்ந்தோமே. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் அலை ஓசை கேட்கும் அலைவாய், உன் சேவல் சமுத்திரக் கரையில் கோவில் கொண்ட செந்தில் வேலா, சூரனே சம்ஹாரம் செய்த சுடர்க்கரத்தின் நாயக இரண்டாம் படை வீடே உன் கருணை உள்ளம் கண்டோமே. முருகா, மூன்றாம் படை வீடு பழனி ஞானப்பழமாக நின்றாய். பழனி மலை முருகா, ஆண்டம் கடந்த ஆண்டி, நீ துறவி கொண்ட கோலம் தண்டாயுதம் தாங்கி நிற்கும் தவசி அழகே மூன்றாம் படை வீடே உன் எளிமையிலே மெய் மறந்தோமே. நான்காம் படை வீடு சுவாமிமலை முருகா, தந்தைக்கு உபதேசம் தந்த ஞான குருநாதா சுவாமி மலை ஏறிச் சென்றால் சுடர் விடும் உன் காட்சி, ஓம் எனும் பிரணவ பொருளை உலகிற்கு சொன்னவனே நான்காம் படை வீடே உன் ஞான பாதை தொழுதோமே. ஐந்தாம் படை வீடு திருத்தணி குமராசினம் தனிந்து அமர்ந்த திருத்தணி முருகா, வள்ளி தாயாருடன் வாழும் வள்ளலே, எல்லையில்லா இன்பம் தரும் இன்பமலை ஆண்டவா ஐந்தாம் படை வீடே அமைதியிலே மனமார்ந்த ஆர்த்தோமே. ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை முருகா, சோலையின் நடுவே பழமுதிர் நாதா, கவி பாடும் அடியவரின் குறை தீர்க்கும் கந்தா, அவ்வையிடம் வினவிய சுற்ற பழம் கேள்வியே ஆறாம் படை வீடே உன் லீலைகள் திவித்தோமே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஓம் முருகா என்று கமெண்ட் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.